Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சிவப்பு தண்டு கீரை வச்சு ஒரு அருமையான கூட்டு செஞ்சுருக்கேங்க. Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. சிவப்பு தண்டு கீரையில் அதீதமான அயன் கண்டென்ட் இருக்குன்ட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அது சிவப்பாக இருக்கிறதுனால சிவப்பு உள்ள எந்த ஒரு காய்கறி ஆகட்டும் எதா ஆகட்டும் அதில் அயன் அதிகமாக இருக்கும். உணவில் நம்ம அடிக்கடி இது சாப்பிட்ணும். இது கூட்டாக செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் த சிவப்பு தண்டுக்கீரைங்க. பொடி பொடியாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு வந்து நான் துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். துவரம்பருப்பு நமக்கு தேவையான அளவு துவரம்பருப்பு, கொஞ்சமாக பாசிப்பருப்பு அதோடு மிக்ஸ் பண்ணி போடணும். சில பேர் கடலைப்பருப்பு கூட போடுவாங்க. நான் வந்து துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் சேர்த்து போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது அதை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்திட்டேன். பிறகு தண்டு கீரையும் பொடி பொடியாக நறுக்கி வாஷ் பண்ணி வச்ச தண்டு கீரையும், கீரையை நம்ம ரெண்டு மூணு தடவை மூணு தடவை கழுவணுங்க. உப்பு போட்டு கழுவுனா தான் நல்லது. ஏன்னா அதுக்கு மருந்து கூட அடிச்சிருப்பாங்க பூச்சி விழுதுன்னு. அதனால் நம்ம ஸ்ப்ரே கூட அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் அதை நம்ம கட் பண்ணணும். இப்போது அதுக்கு இப்போ நான் அடுப்பில் வச்சு வேக வச்சுட்டேன். தேங்காவும் பூண்டு சீரகம் மிளகு சாரி சீரகம் சோம்பு ரெண்டுமே போடணும். பிறகு அரைப்பட்ட பிறகு கொஞ்சம் தக் ஒரே ஒரு தக்காளி பழம், பெரிய தக்காளி பழம் போட்டு அரைச்சிட்டேன். இப்போ கீரை பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இது கடை கடையக்கூடாது, அப்படி இப்படியே இருக்கணும். பருப்பு பருப்பாகவே இருக்கணும். நல்லா பருப்பு கீரை நல்லா மலர்ந்து வந்துருச்சு. அந்த அளவுக்கு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் நான் அதில் சேர்த்த போகிறேன். மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்தணும். நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம தேங்காய் அரைச்ச விழுது இதில் சேர்த்துனா போதும். இந்த சீரகமும் சோம்பும் அவ்வளோ சுகையை சுவையை கூட்டுங்க. கூட்டுனாவே ஒரு சிலர் சீரகம் மட்டுமே போடுவாங்க, சில பேர் சோம்பு மட்டுமே போடுவாங்க. நான் ரெண்டுமே போடுவேன். தனித்தனியாகவும் பண்ணியிருக்கேன். நான் பல விதத்தில் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடணுங்க. நல்லா கொதிக்க விட்டால் தான் மீடியம் ஃப்ளேம் வச்சு நம்ம கொதிக்க விட்டுடலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்தா போதும். சிம்பிளான இந்த கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கம்மி தான். இப்போ வந்து கடுகு தாளிச்சிட்டு வரமிளகாவும் போட்டாச்சு. வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து விட்டுடலாம். எந்த வெங்காயம் வேணாலும் போடலாங்க. இதுக்கு ஒன்றும் இதுதான் போடணுன்னு அவசியம் இல்லை. எது வேணாலும் இதுக்கு போட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூளும் நம்ம சேர்த்து நல்லா டீப் அதாவது டீப் ஃப்ரைக்கும் கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ கொதிக்கிற குழம்பு இதில் சேர்த்திடலாம். அவ்வளோதாங்க, அருமையான சிவப்பு தண்டு கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதத்தில் சுட சுட சாதத்தில் வச்சு சாப்பிடுங்க. இதுக்கு ஊறுகாய் இருந்தால் போதும். நான் ஊறுகாய் வச்சு தான் சாப்பிட்டேன். அவ்வளோ ருசியாகவும் ஹெல்த்தியான இந்த கீரையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடை கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங். Bangalore to Salem food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.